குறிக்கோள்களை மிக எளிதில் அடைவாய். சில நாட்களாக எதையோ சிந்தித்து சிந்தித்து உன் மனம் குழம்பி போய் உள்ளது. சில நாட்களாக என்னை கூட சரியாக நீ வணங்கவில்லை. எதையோ சிந்திப்பதற்கு வேலை செய்வதற்கும் நேரத்தை செலவிடுகிறாய். இறுதியில் தளர்ந்து போகிறாய். ஒன்றை புரிந்து கொள், என்னிடம் நீ செலவிடும் நேரம்தான் உனக்கான சக்தியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். கவலைப்படாதே. என்னை எந்நாளிலும் வணங்கி உன் மனம் மீண்டும் உற்சாகம் பெறுவதை காண்பாய். கூடிய விரைவில் நீ நினைத்த காரியம் ஒன்று நடக்கப் போகிறது. உனக்கு கிடைத்ததை ஏற்றுக்கொள். அதில் உன்னை யாரென்று எடுத்துக்காட்டு. தலை வணங்கி செல்ல கற்றுக்கொள். சிரம் தாழ்த்தி போ. உன்னை தேடி அனைத்தும் தானாக உன் முன்பு வந்து நிற்கும். பணிவு, பொறுமை, நிதானம் இவற்றை மனதில் நிறுத்தி உன் வேலையை தொடங்கு. மாற்றத்தை நீ காண்பாய். மனதில் குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதே. எப்போது போல் உற்சாகமாக உன் கடமையை செய்து கொண்டு வா. எதையும் நிரூபிப்பதற்காக போராடாதே. மனதில் ஏதாவது சிந்தித்து அழுத்தம் கொடுக்காதே. இயல்பாக இரு. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று விட்டுவிடு. வேலும் மயிலும் உன்னுடன் துணையாக இருக்கும் எப்போதும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.